ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று நிலைமைகள். எனில் அந்த தொழிற்சாலையை விட்டு வந்தவர் யாரென்று எனக்கு தெரியவில்லையே. கேட்பதும் காண்பதும் அறிவதும் உம்மில் யாராகும்? என்னுடைய மனமாகும். மனம் இல்லாவிட்டால் உமக்கு யாதேனும் கேட்பதற்கும் காண்பதற்கும் அறிவதற்கும் தொழில் செய்வதற்கும் முடியுமா? முடியாது. அப்பொழுது யாராகும் தொழிற்சாலையில் இருந்ததென்று தெரிய வேண்டியது மனமாகும். எனில் தூங்குவதென்று சொல்லுவது மனம் சொந்த வீட்டிற்கு வந்திருப்பதற்காகும். அதற்கு தூக்கம் என்று சொல்லுவதற்கு இடமுண்டோ? இடமில்லை. எனில் அதற்கென்னவென்று சொல்ல வேண்டும்? மனத்தினுடைய வேலை விட்ட சமயம் என்றாகும். தவிர ஒரு கடையில் கடைக்காரன் அநேக சாமான்களை வைத்துக்கொண்டு பகல் முழுவதும் வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறான். வியாபாரத்தை நிறுத்துகிற சமயம் சாமான்களை எடுத்து உள்ளே வைத்து கதவை மூடி தான் உள்ளே இருக்கிறான். அந்த சமயத்தில் அவனுக்கு யாதேனும் வியாபாரங்கள் உண்டாயிருந்ததா? உண்டாகியிருந்ததில்லை. அந்த சமயத்திற்கு அவனுக்கு என்ன சமயம் என்று சொல்ல வேண்டும்? வியாபாரத்தை நிறுத்தின சமயம் என்று சொல்ல வேண்டும். இப்படியே மனம் ஒரு வியாபாரியாகும். அந்த மனம் விசாராதிகளாயிருக்கிற சாமான்களை வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறது. அந்த வியாபாரத்தை நிறுத்தி விசாராதிகளாயிருக்கின்ற சாமான்களுடன் உள்ளே போய் கதவை மூடியிருக்கிறது. அந்த நிலைமைக்காகவும் நாம் தூங்குகிறோம் என்று சொல்லுவது அது தூக்கமன்று. அது மனத்தினுடைய வியாபாரம் நிறுத்தின சமயமாகும். தூக்கம் என்று சொல்ல வேண்டியது இப்பொழுதுள்ள நிலைமைக்கே ஆகும். மூன்று நிலைமைகள் தொடரும். ஆத்ம வணக்கம்.